இசை நண்பர்களே, இன்றைக்கி நம்மகிட்ட வந்து எல்பி ஒரு ஐம்பது நம்பர் வந்திருக்கு, ஐம்பது ரெக்கார்டு வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், யாருக்கும் தேவைன்னா சொல்லுங்கள். நான் எல்லா படத்தையும் சொல்கிறேன், பாருங்கள். ஒரு தொட்டில் சபதம், மூடு மந்திரம், தாலிதானம், வசந்தி, பூவும் புயலும், வச்ச குறி தப்பாது, பூவெளி ராஜா, மனசுக்குள் மத்தாப்பு, ஆயுசு நூறு, சுதந்திர நாட்டின் அடிமைகள், பறவைகள் பத பலவிதம், பாட்டி சொல்லை தட்டாதே, சகாதேவன் மகாதேவன், அத்தனை பேர் முத்தமர்தானா, பெண் புத்தி முன் புத்தி, அவள் மெல்லச் சிரித்தாள், சத் சட்டத்தின் திறப்பு விழா, என் தங்கை, வீடு மனைவி மக்கள், மாப்பிள்ளை சார், அது அந்த காலம், பட்டிக்காட்டு தம்பி, டில்லி பாபு, உரிமை கீதம், புதிய வானம், எல்லாமே என் தங்கச்சி, பொம்பளை மனசு, ஆறாவது குறுக்கு தெரு, எனக்கு ஒரு நீதிபதி நீதி, காதல் எனும் நதியினிலே, ஒரு பொண்ணு நினச்சா, அண்ணா நகர் முதல் தெரு, ஏவிஎம் அந்த தர்ம தேவதை, தாய்மேலானை, வாழ்க்கை சக்கரம், குறிஞ்சி மலரே, ராதா காதல் வராதா, பொட்டு வச்ச நேரம், சகலகலா சம்மந்தி, யோகம் ராஜயோகம், தம்பி தங்க கம்பி, அப்புறம் கோவில் மணியோசை, என் ரத்தினமே ரத்தினமே, சொந்தம் பதினாறு, கல்யாண பறவைகள், நாளைய மனிதன், நாளைய மனிதன், ஒரு பழைய பாட்டு இருக்குது, முத்துக்குவியல்னு சொல்லிட்டு. இது கணம் கோட்டார் அவர்களை, கணம் கோட்டார் அவர்களை. மொத்தம் ஐம்பது எல்பி இருக்குது. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.